குழந்தையே, என் சத்தத்தை நீ உன் மனதிலிருந்து கேள். உன் மனதிலிருந்து கேட்கிறாயா? உன் வாழ்வில் நீ எப்படி செல்வாய் என்ற பயத்தை முதலில் நீ தூக்கி எறி. என் ஓசைகள் உன்னை வழிநடத்திச் செல்லும். உன்னுள் உனக்குள் என் உயிரோட்டத்தை நீ உணர்வாய். கண்மூடி தியானம் செய்து என்னை பார். நான் சொல்வதை கேள். உன் உடம்பு மெய்சிலிர்க்க நீ என்னை பார்ப்பாய். உன் மனம் நிம்மதியில் நிறைந்து இருக்கும். அப்படியான நேரமும் அமையப் போகிறது. வாழ்வில் இனிமைக்கான காலங்கள் உனக்கு அரங்கேறப் போகிறது. நீ யாருக்காக வேண்டுமானாலும் உழைப்பாய். யாரிடம் உன்னிடம் கேட்டாலும் அதற்காக உன்னுடைய அன்பை முழுவதுமாகவே தருவாய். உன் உழைப்பையும் உன்னுடைய அன்பையும் பிறர் தவறாக பயன்படுத்துகின்றனர்.
நமது எண்ணம்தான் நமது முதல் பயமே. என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட நடப்பது நடக்கட்டும் என்று தைரியத்தோடு இருந்தால் நடப்பது அனைத்துமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். மனம் தளராத நம்பிக்கை, அசராத பக்தி, இவை இரண்டுமே எப்பொழுதும் உங்களுடைய பிரதான குறிக்கோளாக நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவன் காத்தாடியை ஆகாயத்தை நோக்கி விடுவான் என்றால் அந்த காத்தாடியின் மீது உள்ள நம்பிக்கை அல்ல, காற்றின் மீது உள்ள நம்பிக்கையும் நூலின் மீது உள்ள பொறுமையும் தான் அந்த காத்தாடியை ஆகாயத்தை நோக்கி பறக்க உதவுகிறது. அதுபோன்றுதான் உங்களுடைய வாழ்க்கையும். நீங்கள் உங்களது குறிக்கோளை அடைய மிக முக்கியமானது நம்பிக்கையும் பொறுமையும் மட்டுமே. ஏற்றிவிடப்பட்ட காத்தாடி மீண்டும் தன் கையில் வர வேண்டுமென்றால் நாம் முதலில் சமாளிக்க வேண்டியது காற்றின் சீற்றத்தை தான். அதை போலதான் நம் வாழ்க்கை என்னும் பெருங்கடலை கடக்கும் பொழுது இடையில் ஏற்படும் சீற்றங்களை மிக கவனமாக கடக்க வேண்டும். கொஞ்சம் கூட அசரக்கூடாது. அப்படி நீங்கள் மிக கவனமாக எவன் ஒருவன் கடந்து வந்து விடுகின்றானோ அவன் ஏற்றிவிடப்பட்ட காத்தாடி ஆகாயத்தை தொட்டு மீண்டும் அவனுடைய பிரதான இலக்கை அடைந்து விடுவது போல நீயும் உன்னுடைய இலக்கை நிச்சயமாகவே அடைவாய். இது போன்றுதான் உங்களது வாழ்க்கையிலும் ஒவ்வொரு முயற்சியிலும் உங்கள் குறிக்கோளை நோக்கி மட்டுமே நாம் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட குறிக்கோளை நோக்கி எந்த ஒரு பக்தன் என்னை முழுமையான நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் எந்த மாறாத மனமும் கொண்டு முழுமையான பக்தி செலுத்தி வருகின்றானோ அவன் நினைத்ததை நிச்சயம் நடத்தி முடிப்பான். என்னுடைய சக்தியும் பக்தியும் அவனுக்கு இருக்கும்போது அவனால் முடியாத காரியம் என்று எதுவுமே இருக்காது. அவனுடைய லட்சியத்துக்காக நான் 7 கடலையும் தாண்டி வந்து அவனுக்கு நான் உதவி புரிவேன். ஏனென்றால் அவன் என்னை முழுமையாக நம்புகிறான். என் மீது நம்பிக்கை வைத்தவனை நான் எப்படி ஏமாற்ற முடியும்? எப்பேற்பட்ட துயரத்தில் இருந்தாலும் நான் அவனை வந்து நிச்சயம் காப்பாற்றுவேன். 7 கடலுக்கு அப்பால் இருந்தாலும் நான் ஓடோடி வந்து அவனுடைய தேவையான உதவிகளை செய்வேன்.
எந்த சூழ்நிலையிலும் மன தைரியத்தை மட்டும் இழக்க வேண்டாம். நீ என் மீது நம்பிக்கை வை. உன் வெற்றியை நான் உனக்கு அமைத்து தருகிறேன். இது என் மீது சத்தியம். நான் உனக்கு கொடுக்கும் உறுதிமொழி என்று கூட வைத்துக்கொள். என் வார்த்தைகள் எல்லாமே உனக்கான இரத்த ஓட்டம் போல உனக்குள்ளே ஓடிக்கொண்டிருக்க வேண்டும். என்னுடைய சக்தி உனக்கு அசாதாரணமாக உடல் முழுவதுமே பரவத் தொடங்கும். நம்பிக்கை என்னும் அச்சாணியாக நான் உனக்குள்ளே இருக்க வேண்டும். எல்லாமே உனக்காக மட்டும்தான் உன்னுடைய அப்பா செய்வார் என்ற நம்பிக்கை உனக்குள்ளே இருந்தால் நீ வெற்றி என்ற இலக்கை எளிதாகவே அடைந்து விடலாம். வெற்றி என்ற இலக்கை அடைவதற்கு நிறையவே தடங்கல்கள் வரும். அந்த தடங்கல்களை எல்லாம் எப்படி தகர்த்தெறிய போகிறாய் என்ற பயமே உனக்கு இல்லாத அளவுக்கு நான் உன்னை சூழ்ந்திருப்பேன். நீ என் மீது நம்பிக்கையும் பக்தியும் கொண்டு பொறுமையாக இருந்தால் அந்த வெற்றி என்ற இலக்கு உன்னை நோக்கி வருவதை நீயே பார்ப்பாய். கண் குளிர பார்க்கப் போகிறாய். சந்தோஷமாக அதை நீ உணரப் போகிறாய்.
உன் பிரச்சனைகளுக்கான விடியலை நோக்கி தினமும் காத்து கொண்டிருக்கிறாய். நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. உனது எண்ணங்கள் அனைத்தும் விரைவில் நிறைவேறும். அளவில்லாத மகிழ்ச்சி கிடைக்கப் போகிறது. எனது காலடிப்படும் நேரம் சுபிட்சமாக மாறப்போகிறது. இதுவரை இல்லாத அளவு பெருமளவு இரட்டிப்பு மகிழ்ச்சியுடன் இருக்கப் போகிறாய். நீ என்னிடத்தில் வைத்த கோரிக்கைகள் எல்லாவற்றையும் நான் நிறைவேற்றித் தரப்போகிறேன். நீ விரும்பியது எல்லாவற்றையும் நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன். உன்னை பார்த்து சிரித்தவர்கள் வியக்கும் வண்ணம் உன்னை நான் உயர்த்தப் போகிறேன். உன்னுடைய விசுவாசம் மிக பெரியது. நீ எழும்பி பிரகாசிக்கப் போகிறாய். உன் துக்கங்கள் எல்லாம் முடிந்துவிட்டன. சந்தோஷமாக மாறப்போகிறது. நீ விரும்புகிறபடி இனி உனக்கு எல்லாம் நடக்கும். நான் உன்னுடனேயே இருக்கிறேன். உனக்கு எந்த தீங்கும் செய்யும்படி இனி ஒருவரும் இருக்கவும் போவதில்லை, பிறக்கவும் போவதில்லை. உன்னுடன் தான் நான் இருக்கிறேனே. உன் மனவேதனைகள் அனைத்தும் மிக விரைவில் உன் மனதை விட்டு நீங்கிவிடும், மறைந்தும் விடும். நீ நினைக்கும் அனைத்தும் நிறைவேறிவிடும். சங்கடம் கொள்ளாதே, நான் இருக்கிறேன் உனக்கு துணையாக. முதலில் நீ பொறாமையை வென்றிட வேண்டும். நீ வெறுப்பு வைத்துள்ள மனிதர்கள் பலம் பெற்றால் உனக்கு என்ன நஷ்டம் ஏற்பட்டுவிட்டது? ஆனால் நீயோ இந்த விதத்தில் சிந்திப்பதில்லை. கேடு செய்த அவர்களுக்கு மட்டும் நல்லதாகவே நடக்கிறது என்று ஏன் பொறாமை கொள்கிறாய்? அவனுடைய கர்ம பலன்களால் அது அவனுக்கு கிட்டியது. அவர்களைப் போன்றே பதவி, அதிகாரம், பணம், செல்வாக்கு எல்லாம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று எண்ணுவதால் உன்னை தேடி வரும் நல்லதை நீ தவற விடுகிறாய்.
ஒன்றை புரிந்து கொள், உலகில் எல்லோரும் ஒரே வாழ்க்கையை வாழ முடியாது. அவருடைய கர்மாக்கள் வேறு, அதுபடி ஒருவருக்கும் அது மாறுபடும். அதே சமயம் உனக்கான நல்லதை யாராலும் தடுக்க முடியாது. இவ்வுலகில் நிறைய பேர் உன்னை விட மிகவும் துயரங்களை அனுபவித்து வருகின்றனர். இருப்பதை வைத்து நீ மகிழ்ந்து கொள். உனக்கு அனைத்தும் நலமாக இருக்கும். நாமும் பாக்கியசாலிகள், நாமும் நலம் பெறுவோம், பெறுவதற்கு முயற்சி மேற்கொள்ளுவோம் என்ற எண்ணத்தை நீ வளர்த்துக்கொள். எதையாவது ஒன்றை நீ இழந்தால் அதைவிட சிறந்த ஒன்று உன்னை வந்து சேரும். நீ இழந்தது உனக்கு நல்லதல்ல என்பதை காலம் நிச்சயம் ஒரு நாள் உனக்கு காட்டித்தரும். நம்பிக்கையுடன் காத்திரு, நல்லது நடக்கும். ஒருவனுக்கு உன்னை எளிதில் வீழ்த்தி விடலாம் என்ற நம்பிக்கை இருக்கும்போது என்னை வணங்கும் உனக்கு எப்படி வீழ்த்தினாலும் எனது துணை கொண்டு மறுபடியும் எழுந்து நிற்பேன் என்ற நம்பிக்கை எப்போதும் உன்னிடம் இருக்க வேண்டும். நீ வாழ்க்கையில் எவ்வளவு துன்பத்தை அனுபவித்தாலும் என்னை நம்பி வழிபட ஆரம்பித்து விட்டால் நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு சிறப்பாக இருக்கும். மிக பெரிய வாய்ப்பு. நீ மனது வைத்தால் உனக்குள் இருக்கும் எல்லாவற்றையும் நீயே சுயமாக சரி செய்து கொள்ள முடியும். உனது மனதின் சக்தி இந்த பிரபஞ்சத்தை விட பெரியது என்பதை உணர்ந்து செயல்பட்டால் உன்னுடைய வாழ்க்கை இனியதாக அமையும். நம்பிக்கையுடன் நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. இது என் வாக்கு, நான் பார்த்து கொள்கிறேன். நீ எங்கு சென்றாலும் என்னிடம் சொல்லிவிட்டு செல். நான் உனக்கு துணையாக வருகிறேன். யார் கைவிட்ட போதும் என் பக்தனாகிய உன்னை நான் என்றும் எப்போதும் கைவிடவே மாட்டேன். நான் அப்படி நினைக்கவும் மாட்டேன். முதலில் உன் மனதை ஒரு நிலைப்படுத்து. மனதில் அமைதி இல்லாமல் நீ எதை செய்தாலும் அது சிறப்படையாது. எல்லாரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று வருந்தாதே. நான் அவர்களை பார்த்துக் கொள்கிறேன், அவற்றை பார்த்துக் கொள்கிறேன். உனக்கு உள்ள பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நானே பார்த்து கொள்கிறேன். நீ நன்றாக இரு, சந்தோஷமாக இரு. நம்மை இதே நிலையில் Sai வைத்து விடுவாரோ என்ற பயம் உனக்கு வந்துவிட்டது. இது உன் முகம் பிரதிபலிக்கும் கலவரத்திலேயே எனக்கு புரிகிறது. உன் வாழ்வை நிச்சயம் மாற்றுவேன். இப்படியே கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டாம். நான் இருக்கிறேன் உனக்கு. சந்தோஷமாக மாற்றுவேன், நல்லதாக மாற்றுவேன், நினைத்ததை விட நன்றாக மாற்றுவேன். நீ நன்றாக இருப்பாய், ஜெயமாக இருப்பாய், சந்தோஷமாக இருப்பாய். உன் கூடவே நான் இருக்கிறேனே.
உன் மனம் எப்போதும் ஒரு அச்சத்திலேயே உள்ளது. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று எப்போதும் சிந்தித்து கொண்டே இருக்கின்றாய்.
ஏன் பயப்படுகிறாய்? பயப்படாதே தங்கமே. நான் தான் உனக்கு அப்பாவாக குருவாக எப்பொழுதும் உன் கூடவே இருக்கின்றேனே. நல்ல துணையாக உன் கூடவே வந்து கொண்டிருக்கின்றேனே. ஏன் உன் மனதை நீ எப்போதும் அச்சத்திலேயே வைத்துக் கொண்டிருக்கின்றாய்? நீதான் என்னுடைய பார்வையில் வந்துவிட்டாயே. எந்தன் பார்வையில் நீ இருக்கும் பொழுது எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படி நான் மாற்றி தர மாட்டேனா? பயப்படாதே. இனி நடக்கப் போகும் சில நிகழ்வுகள் எல்லாம் அச்சத்தை போக்கப் போகிறது. உனக்கு உன் கவலையை தீர்க்கப் போகிறது. அதிகப்படியாக சிந்தித்து சிந்தித்து எதையும் நீ அதிகம் குழப்பிக்கொள்ள வேண்டாம். நான் இருக்கின்றேன் உனக்கு நல்லது நடக்கச் செய்வேன். உனக்கு அச்சப்படும் நிகழ்வுகள் நடந்தால் அதை பற்றி நீ பயப்படாமல் என்னுடைய நாமத்தை சொல்லி என் பெயரைச் சொல்லி நீ கூப்பிடு. நான் வருகிறேன். உனக்கு வாழ்வின் சில பாகங்கள் கடப்பதற்கு கடினமாக இருக்கும். அப்படிப்பட்ட பாகங்களையும் நீ பொறுமையோடு கடந்து வந்து விட்டாய். பெரிய பெரிய பிரச்சனைகளையெல்லாம் எளிதாக கடந்து வந்த உனக்கு இது என்ன பெரிதாக தோன்றுகிறதா? ஏன் பெரிதாக நினைத்து உன்னை நீயே அமைதி இல்லாமல் ஆக்கிக் கொள்கிறாய்? உன் மன உறுதியால் உன்னால் நிச்சயம் கடக்க முடியும். நான் உனக்கு தரும் சக்தியால் நீ எந்த கடினமான சூழ்நிலைகளையும் எளிதாக கடந்து வெற்றி பெறுவாய். ஏனென்றால் நீ என்னுடைய பிள்ளை. உன்னை யாரும் கலங்கடிக்க முடியாது. கலங்கடிக்கவும் நான் செய்ய மாட்டேன். எப்போதும் என் நாமத்தை சரியாக நீ உச்சரித்து கொண்டே இருக்கின்றாய். உன்னை யார் என்ன செய்ய முடியும்? உனக்கு இன்னும் பல கூடுதல் சக்திகள் கிடைக்கப் போகின்றது. அந்த சக்தி பெற்று இந்த வாழ்வை எளிதாக நீ கடக்கப் போகின்றாய். நான் உனக்கு ஆசி வழங்குகிறேன். எப்போதும் உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். துணை என்பது உன் கூடவே இருப்பது. அதனால் பயப்படாதே. உன் மனதில் தேவையற்ற அச்சத்தை நீ கொண்டு வராதே. இந்த நொடி நிம்மதியாக இரு. சந்தோஷமாக தூங்கு. சந்தோஷமாக எழுந்து உன் வாழ்வை சந்தோஷமாகவே ஒவ்வொரு நாளையும் நீ அனுபவித்து வா. உன் வாழ்க்கை நிச்சயம் சந்தோஷமாகவே இருக்கும். தேவையற்ற அச்சங்களையெல்லாம் உன் மனதில் நீ கொண்டு வராதே. உன் மனமானது எப்பொழுதும் படபடத்து கொண்டே இருக்கிறது. அது உனக்கும் நல்லதல்ல, உன் சுற்றியுள்ளவர்களுக்கும் நல்லதல்ல, எனக்கும் நல்லதல்ல. நான் சொல்வது புரிகிறதா? எப்பொழுதும் உன் மனதை நீ சந்தோஷமாக வைத்து கொண்டால் உனக்கு சுற்றியுள்ள எல்லோருமே நன்றாக இருப்பார்கள். நீயும் நன்றாகவே இருப்பாய். அதனால் எதை பற்றியும் சிந்திக்காமல் உன் மனதை போட்டு தேவையில்லாமல் குழப்பிக்கொள்ளாமல் அச்சப்படாமல் நிம்மதியாக சென்று நீ உறங்கு. நாளைய விடியல் உனக்கு சந்தோஷமாக இருக்கும்படி நான் மாற்றி தருகிறேன். அந்த புத்தம் புது நாளை புது நாளாக எண்ணி சந்தோஷமாகவே வாழ பழகு.
நீ நிச்சயம் முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை தூக்கி எறிந்துவிடு. உன் வாழ்வை நான் ஒளிர செய்கிறேன். உனக்காக நான் இருக்கிறேன். துன்பத்தைக் கண்டு களைத்து விட்டேன், எழுந்து நிற்க முடியவில்லை என்று தோல்விக்கு நீயே உன்னை அழைத்துச் செல்கிறாயே, ஏன், எதற்காக அப்படி செய்கிறாய்?
உன்னால் முடிந்த அளவு போராடு என்று நான் கூற மாட்டேன். உன் மனம் திட்டமிட்ட லட்சியத்தை முடிக்கும் வரை போராடு என்கிறேன். தற்போதைய துன்பத்தை நினைத்து உனக்கான வருங்காலம் பொக்கிஷமாய் அமையப் போகிறது என்ற ஒன்றை மட்டும் உன் மனதில் நிறுத்திக்கொள். எல்லாம் நன்மைக்கே. விரைவில் புதிய அத்தியாயம் உன் வாழ்வில் நடைபெறும். காத்து கொண்டு இரு. உனக்கு பிடித்த ஒன்றை நான் தரப்போகிறேன். உன்னை கேலியாக பேசுகிறார்கள், உனக்கான மரியாதை கொடுக்கவில்லை என்று நீ வருந்துகிறாய். எல்லாவற்றிற்கும் நிச்சயம் காலம் பதில் சொல்லும். உன்னுடன் நான் இருக்கிறேன். உன்னை ஒருபோதும் நான் தாழ்ந்து போகும்படியோ கையேந்தவோ நான் விட மாட்டேன். இது என்னுடைய வாக்கு. வாழ்க்கையில் இன்னும் எத்தனை நாட்கள் நீ மெழுகுவர்த்தியாய் இருக்கப் போகிறாய்? மற்றவர்களுக்காக மட்டுமே நீ கரைகிறாயே. உன் வலிகள் உனக்கு பெரிதாக தெரியவில்லையா? நீ உன்னை அந்த நிலைக்கு ஆக்கியவர்களிடம் மீண்டும் அதே போல நீ பேசி பழகுகிறாயே. அவர்கள் உன்னை காயப்படுத்தினாலும் அவர்களுக்காக பாவப்படுகிறாய். உன் அன்பு அவ்வளவு வலிமை வாய்ந்தது என்பதை அவர்கள் உணரவில்லை. உண்மையை நீ உணர்ந்தால் நிச்சயம் உன்னை நான் அலட்சியப்படுத்தியிருக்க மாட்டார்கள். அடிமேல் அடிபட்டு இன்று உன் மனம் தாங்கும் சக்தியையெல்லாம் இழந்துவிட்டது. ஒட்டுமொத்த வலியும் இன்று ஒரே இடத்தில் சங்கமித்து உன்னை ரணப்படுத்தி உனக்காக நீ வாழும் நேரங்களை நிராகரிக்கச் செய்கிறது. அவர்களுக்காக அவ்வளவு யோசிக்கிறாய். கொஞ்சம் உனக்காக யோசி. நீ அன்பு கொண்டவர்கள் உன்னை காயப்படுத்தி விட்டார்கள் என்று உன் மனதை ரணப்படுத்தி கொண்டிருக்கிறாய். ஆனால் என் பிள்ளை நீ, உன் ரணங்களை பார்த்து என் மனம் வெந்து போகிறது. கர்ம வினைகள் ஒருவருடைய வாழ்க்கையில் அவர்களை மட்டுமே வைத்து நடக்க வைப்பது இல்லை. அதை நீ அனுபவிக்க வேண்டும் என்றால் இன்னொருவர் மூலம் கூட நடக்கும். உனக்கு ஒருவர் கஷ்டங்களை கொடுத்தால் அவர்களை குறை கூறாதே. உனக்கு உன் கர்ம வினையை போக்கி உனக்கு வாழ்க்கையை உணர்த்துகிறார் என்பதை நினைவில் கொள். இப்படி ரணங்களை அனுபவித்த உன் மனம் பொறுமை இழந்து எதற்கெடுத்தாலும் கோபம், எரிச்சல் என்று உன் தன்மையை மாற செய்யவிட்டது. அதை சரி செய்ய உனக்காக நான் உள்ளேன். உன் தன்மை என்றும் மாறாது. நீ நீயாக நிம்மதியான சூழ்நிலையில் வாழ வைப்பேன். இது என்னுடைய சத்திய வாக்கு. என் குழந்தையின் வாக்கை காப்பாற்ற நான் அதை நிச்சயம் செய்வேன். ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். வெளிச்சம் இருக்கும் மெழுகுவர்த்தியை ஏற்றினால் அதற்கு அந்த இடத்தில் மதிப்பு இல்லை. வீணாக அது தன்னையே உருக்கிக் கொள்ளும். எவர் உன் துணை வேண்டுமென்று உன்னிடத்திற்கு உன்னை அன்புடன் நோக்கி வருகிறார்களோ அவர்களுக்கு மட்டும் நீ மெழுகுவர்த்தியாய் இருந்தால் போதும்.
மெழுகுவர்த்தியின் மதிப்பு இருட்டில்தான் தெரியும். அதை போலத்தான் துன்பம் என்ற இருள் எவருக்கு உள்ளதோ அவர்களுக்கு அந்த நேரத்தில்தான் உன்னுடைய மதிப்பு தெரியும். நிச்சயம் உன் அன்பை அலட்சியம் செய்தவர்களுக்கு நிச்சயம் உன்னை யார் என்று நான் புரிய வைப்பேன். அதற்காக நீயும் அவர்களை அலட்சியப்படுத்தி விடாதே. அமைதியாக பொறுமையுடன் சகித்து கொண்டு இரு. அதற்கான கூலியை நான் தருகிறேன். அதை நான் செய்கிறேன். எவனொருவன் பக்தியுடன் முழு உள்ளத்தையும் என்னிடத்தில் வைக்கிறானோ அவனது தேகம் மற்றும் ஆத்மாவிற்கு எந்த ஆபத்தும் வராது என்பதை நான் அவனுக்கு வாக்குறுதியாக தருகிறேன். நீ அவமானம் படும் போது அவதாரம் எடுக்க வேண்டும். வீழ்கின்ற போது விஸ்வரூபம் எடுக்க வேண்டும். உன் மனம் புண்படுகின்ற போது புன்னகை செய்ய வேண்டும். வாதாடுவதை விட்டுவிட்டு நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். அனைவருக்கும் முன்பும் நீ நிச்சயம் உயர வேண்டும். உன்னை யாரெல்லாம் தூற்றினார்களோ அவர்கள் கண்ணெதிரே நீ நன்றாக வாழ்ந்து காட்ட வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் நான் உன் கூடவே எப்பொழுதும் இருக்கிறேன். நிச்சயம் நான் உன்னை உயர்த்துவேன். எதற்காகவும் கலங்காமல் சந்தோஷமாக இரு. உன்னுடன் நான் இருக்கிறேன். சாயிருக்க பயமேன்? ஓம் சாய்ராம். ஜெய் சாய்ராம்.